வணக்கம் அனைவருக்கும் இந்த வீடியோவில் நாம் கொல்பி என்ற செயல்முறை பற்றி சொல்கிறோம் இது ஒரு பல்துறை சாதனம் நிறுவனங்களுக்கு தங்களின் வாடிக்கையாளர் உரையாடலை எளிதாகவும் சகல கலாவல்லமாகவும் நிர்வகிக்க உதவுகிறது இது வாட்ஸ்அப் இன்ஸ்டாகிராம் டைரிஸ் பேஸ்புக் மெசஞ்சர் டெலிகிராம் மற்றும் லைட்ஷாட் போன்ற பல தொடர்பு வழிகளை ஒருங்கிணைக்கிறது சார்ட்மொடல் உங்கள் விருப்ப சம்பாஷணா ஊடகங்களிலிருந்து அனைத்து செய்திகளை ஒரே இடத்தில் பெறும் சந்தர்ப்பத்தை வழங்குகிறது மற்றும் உங்கள் இரு மூன்று அல்லது நான்கு அல்லது அதற்கும் மேற்பட்ட குழுவுடன் எளிதாகவும் செயல்திறனுடன் நிர்வகிக்க அதனை செய்கிறது உங்கள் குழுவுடன் தொடர்பாட்களை மேற்கொள்வதற்கு உள்நாட்டு குறிப்புகள் போன்ற அம்சங்களை பயன்படுத்தவும் தானியங்கி நடவடிக்கைகளுக்கான சாட்பாட் முக்கியமான தரப்புகளில் வேலைகளை கவனிக்க உங்கள் வாடிக்கையாளர்களை பிரிக்க விற்பனை ஆதாரங்கள் அனைத்து செய்திகளின் புள்ளி விவரங்கள் மற்றும் ஒவ்வொரு நபரின் தன்னுணர்வே உள்ள மேலாண்மையை கண்காணிப்பது பயனர்கள் ஒதுக்கீடு லேபிள்கள் மற்றும் இன்னும் பலவையும் சார்ட்டர் கோல்வில் இன் சுவர்கள் வழங்க உள்ள அனைத்தையும் கண்டறிதல் போகிறோம் அவ்வாறு போகலாம் சார்ட்டர் கோல்வில் என்பது ஒரு மெசேஜிங் தளம் இது Facebook, இன்ஸ்டாகிராம் WhatsApp, டெலிகிராம் போன்ற பல்குழு தகவல் தொடர்பு வழிகளில் இருந்து உங்கள் வாடிக்கையாளர்களின் அனைத்து உரையாடல்களையும் ஒரே இடத்தில் முறைப்படுத்த அனுமதிக்கிறது இது பயனுள்ளதாக இருக்கிறது ஏனெனில் நீங்கள் எல்லாவற்றையும் ஒரு இடத்தில் வைத்திருக்கலாம் செய்திகளை மேலாண்மை செய்யலாம் மேலும் இலகுவான செயல்பாடுகளை பெறலாம் பேயாண்டவற்றை குறிக்கிறார் சிஆர்எம் உள்ளூர் வியாபார புள்ளி விவரம் ஆயிரக்கணக்கான கருவிகளுடன் இணைப்புகள் மூலம் நேரடி உரையாடல் மற்றும் சாட்பாட் தண்ணியல் பாட்டு படைப்பிற்காக கோல்வில உங்களால் மட்டும் செயல்பாடுகளை நிர்வகிக்க முடியாது ஆனால் அதை கட்டுப்பாடு மற்றும் திறத்துடனும் நீங்கள் குழுக்களை உருவாக்கி உங்கள் வேடுவர்களுக்கு உரையாடல்களை ஒதுக்கலாம் மற்றும் உள்குறிப்புகள் குறிச்சொற்கள் மற்றும் பல புத்திசாலித்தனமான செயல்பாடுகளை பயன்படுத்தலாம் இதை அர்த்தம் என்னவெனில் ஒவ்வொரு செய்தியும் திறமையாக கையாளப்படுகின்றது மற்றும் உங்கள் எல்கேவிட்டி கவனம் பெறுகின்றனர் நீங்கள் ஒரு குழுத் தலைவர் என்றால் நேரடி நேரத்தில் உரையாடல்களை மற்றும் அவற்றின் கேப் கீஸ் ஐ அணுகலாம் இது உங்களுக்கு பதில் நேரத்தை கண்காணிக்கவும் மற்றும் ஆதரவு தரத்தை பராமரிக்கவும் அனுமதிக்கின்றது மற்றொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால் நீங்கள் பெரிதளவிலான ஆராட்டுகளை நிர்வகிப்பதானால் நீர்கூட்ட பேச்சுக்களை தானாகவே ஒதுக்க வேண்டும் இதனால் ஒவ்வொரு செய்தியும் விரைவாக கவனிக்கப்படும் வழியில் எதுவும் தொலைவதில்லை என்பதை உறுதி செய்கிறது கோல்போர்ட்டின் முக்கிய நன்மைகள் என்பது செய்திகள் அனைத்தையும் மயமாக்குதல் கூட்டாண்மை குழுத்திறன் நேரடி முறை மல்டிஃபங்ஷனல் சப்போர்ட் செயல்திறன் கண்காணிப்பு மற்றும் கட்டுப்பாடு சார்ட் பணிப்புரைகளை தானியங்கியாக்குதல் ஆக்குதல் மற்றும் நகர்த்தக்கூடிய தன்மை சார்ட் ஜிபிடி இணைப்பு விற்பனை நிரலை லெபிள்கள் நினைவூட்டல் மற்றும் வேறுபல சுருக்கமாக சொல்வதானால் கோல்பர்ட் சட் மாடியூல் உங்கள் உரையாடல்களை மட்டும் ஒழுங்குபடுத்துவதில்லை உங்கள் வாடிக்கையாளர்களின் அனுபவத்தையும் உங்கள் குழுவின் திறனையும் மேம்படுத்துகிறது எனவே உங்கள் வாடிக்கையாளர் சேவையை இல்லையா இருக்க கட்டளைகளுக்கு கொண்டு செல்ல விரும்பினால் கோல்பர்ட்டை முயற்சி செய்ய அழைக்கிறேன் இந்த வீடியோவை பார்வையிட்டதற்கு நன்றி அதே போல சந்ததாரராகவும் நண்பர்களுடன் பகிரவும் மறக்காதீர்கள் பின்னர் சந்திப்போம்